Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வீடியோ எடுக்கிறது எப்படி வந்து எடுக்கிறேன், அதை வந்து அதே மாதிரி வீடியோ எடுத்துக்கிட்டே லைவாக பேசி காமிங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, அவங்க ஒரு ஃபோர் டைம்ஸ் என்னட்ட சொல்லிட்டாங்க. ஸோ அவங்களுக்காக இன்றைக்கி நான் வீடியோ எடுத்துக்கிட்டே அதை வந்து அப்படியே லைவாகவே பேசிட்டேங்க. இந்த இந்த ஹேர் டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரே ஒரு பொருளை மட்டும் வச்சு தான் இந்த ஹேர் டை நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அதுவும் வந்து வீட்டில் இருக்கிற பொருள் மஞ்சள் பவுடரை வச்சு இந்த ஹேர் டை நம்ம வந்து செஞ்சுருக்கோம். மஞ்சள் பவுடரில் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து உங்களுக்கு உங்களுடைய கிரே ஹேர் முழுசையும் நல்லா கவர் பண்ணி கொடுக்குங்க. வாங்க இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துடலாம்.
நம்ம மஞ்சள் வந்து மஞ்சள் பொடி பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் மட்டும் எடுத்து வச்சுருக்கோங்க. இது இருக்கட்டும். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு கிராம்பு வந்து ஒரு அஞ்சு வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கிராம்பு நான் அஞ்சு கிராம்பு மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம கடாய் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்ச மஞ்சள் பொடியை போட்டு நல்லா வறுக்கலாம். இது வந்து நல்லா கருப்பாக வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் மாற்றிக்கலாங்க. ஏன்னா நம்ம வறுக்கும்போது ஃபுல்லாகவே ஸ்பூன் எல்லாமே கருப்பாக மாறிடும். நான் மேக்ஸிமம் வந்து ஹேர் டை பண்ணுறதுக்குன்னு ஸ்பூன்ஸு அப்புறம் இரும்பு கடாயெல்லாம் வந்து தனியாக தான் யூஸ் பண்ணிப்பேன். ஏன்னா எப்படினாலும் கருப்பாக மாறிடும். அதனால தான் இப்போ இது வந்து நல்லா கருகிற அளவுக்கு நம்ம வறுக்கணுங்க. இந்த ஹேர் டை பார்த்திங்கன்னா உங்களுக்கு முடி எப்போவுமே வந்து கொட்டும் அந்த மாதிரி நினச்சிக்க வேணாம். இந்த இதை வந்து நம்ம மஞ்சள் பொடியை நம்ம நல்லாவே கருப்பாக ஆக்குறதுனால உங்களுக்கு எந்த ஒரு ஹேருக்கு சைடு எஃபெக்ட்டும் வரவே வராதுங்க. ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சுக்குவோம். ஏன்னா புகை ரொம்ப வீடு முழுசும் வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் வீட்டில் இருக்கவங்களாம் திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ நல்லாவே புகை வருது. நம்ம சிம்னியை வேணால் ஆன் பண்ணி விட்டுருவோம். ஏன்னா ஃபுல் புகையும் வீடு முழுசும் கண்டிப்பாக வரும். நான் ஸ்டவ்வை வந்து ரொம்ப லோ ஃப்ளேமாக தாங்க வச்சுருக்கேன். ஆனால் ஏன் இந்த மாதிரி அப்படியே புகை கிளம்பிட்டுருக்கு வீடு முழுசும்.
ஏன்னா மஞ்சள் வந்து நல்லா கருப்பானால் தான் நமக்கு பொடி பண்ணும்போது நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சு கிராம்பை வந்து போட்டுருவோம். ஏன்னா ஏன் இப்போ போடுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டே போடலன்னா அது உடனே வந்து உங்களுக்கு கருப்பாக மாறிடும். அதனால் நம்ம இதை இப்படி போட்டுக்கலாம். ஏன்னா மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி தாங்க எடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் கடைசியாக போட்டுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இப்போ ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. ஏன்னா ஃபயர் வர ஆரம்பிச்சிருச்சு. இதை அப்படியே நான் கொண்டு போய் வெளியில் தான் வைக்க போகிறேன். இதை வந்து ஒரு பிளேட்டில் வந்து கொட்டிடலாங்க. ஏன் அப்படின்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து சீக்கிரம் ஆறும். அதனால் இது எப்படி பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து கங்காட்டம் ஆயிடுச்சு, நெருப்பு கண்டல் வந்துடுச்சு. இதை கொண்டு போய் நான் வெளியில் காய வச்சுட்டு வந்துடுறேன். நல்லா அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா ஆறும். இதை வந்து நம்ம இடி உரலில் போட்டு இடிச்சுக்கலாம். ஏன்னா இது அவ்வளோ சீக்கிரம் ஆற மாட்டேங்குது. அதனால் நம்ம இடி உரலில் இது ஆறணும்னா ஒன் ஹவர் ஆகும் போல் இருக்குங்க. அதனால் நம்ம சட்டுன்னு வேணால் நம்ம இடி உரலில் போட்டு இடிச்சிடலாம். கொஞ்சம் இப்படி சூடாக இருக்கும்போது நம்ம இடி உரலில் இடிக்கும்போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா சீக்கிரமாக ரெடி ஆகிடும். அதுக்கு தான் நான் இதை போடுறேன். இப்போ வந்து இடிச்சிருவோம். இதை அப்படியே நம்ம எடுத்து பிளேட்லேயே கொட்டிடுவோம். பாருங்கள் ஸ்பூன் எப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அதனால் நான் எப்போவுமே க தனியாக ஸ்பூன் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்கிறது. ஃபுல்லாகவே பிளாக்காகவே மாறிடும் உங்களுக்கு. இன்னுமே வந்து அனல் இருந்துட்டு தான் இருக்குது. கொஞ்சமாக அது வந்துடுச்சு. ஓகே, இப்போ அடுத்து வந்து நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இரும்பு கடாய் நம்ம எப்பயும் போல் எடுத்துக்கொண்டு பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாங்க.
இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. இதில் நம்ம ஒரு ஸ்பூன் மட்டும் காஃபி பவுட்ரு வந்து ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஓரளவுக்கு சூடானா போதும், அப்படியே நம்ம ஆட் பண்ணிக்குவோம் காஃபி பவுட்ரு. அப்போ தான் வந்து நமக்கு நல்ல கலர் கிடைக்கும். அதுக்காக மட்டும்தான் அதை பண்ணுறோம். இப்போ நம்ம எடுத்து வச்ச அந்த மஞ்சள் பவுட்ரையும் இதில் நம்ம வந்து போட்டுக்கலாம். உங்களுக்கு தண்ணி நல்லா கொஞ்சம் வடிஞ்சு பாருங்கள், பாதி டம்ளராக வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச அந்த மஞ்சள் பவுடரை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. அது நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிச்சிட்ருக்கட்டும். இப்போ இதை வந்து நம்ம இறக்கி வச்சுருவோம். இது வந்து ஓவர் நைட் விட்டுட்டு காலையில் எடுத்து என்னென்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சுட்ருக்கோம். வச்சு இப்போ பார்த்திங்கன்னா நான் ஓவர் நைட்டு விட்டுட்டு இப்போ வந்து மார்னிங் இதை எடுத்து பார்க்கலாங்க எப்படி இருக்குன்ட்டு. இப்போ ஓப்பன் பண்ணுவோம், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம ரெண்டு ஸ்பூன் மஞ்சள் பொடி நம்ம போட்டு வச்சுருந்தோம். அது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஓவர் நைட்டு விட்டுட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு பிளாக்காக மாறிடும். இதை வந்து உங்களுடைய ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது நல்லா கவரேஜ் ஆகிடும். இது வந்து ரொம்ப சிம்பிள். ஒரு சைடு எஃபெக்ட்டும் உங்களுக்கு கண்டிப்பாக வரவே வராதுங்க. நீங்கள் தைரியமாக வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ என்னோடய ஹேருக்கு மட்டும் அளவாக நம்ம எடுத்துக்கிறேன் நான். உங்களுக்கு வந்து உங்கள் ஹேருக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளோ நீங்கள் வந்து எடுத்துக்கலாங்க. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா என்னோடய ஹேருக்கு தான் கரெக்டாக இருக்கும். உங்கள் ஹேர் வந்து ஒரு வேளை லாங்காக இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மெஷர்மெண்ட்டை மட்டும் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து அப்படியே வச்சு நம்ம லாஸ்ட்டாக வந்து ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் எடுப்போம் நம்ம. என்னுடைய கையில் வந்து நான் போட்டு காமிக்கிறேன்.
பாருங்கள், எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து திக்னஸ்ஸாக வந்து கிடைக்கும். இதை நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணாலும் கீழேயும் விழுகாது. ஏன்னா நம்ம அதை வந்து ஃபுல்லாகவே சலிச்சு எடுத்துட்டோம், அதனால் உங்களுக்கு கீழேயும் விழுகாதுங்க. நீங்கள் ஹேரில் வந்து ஃபுல்லாகவே ஸ்கேல்ப்லேருந்தே தைரியமாக அப்ளை பண்ணிக்கலாம். நாலு பார்ட்ஸாக வந்து பிரித்து நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக வந்து இந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு நிச்சயமாக கவரேஜ் ஆகிடும். உங்களுடைய கிரே ஹேரை முழுசையுமே நிச்சயம் கவர் பண்ணி கொடுக்குங்க.
உங்களுடைய ஹேர் டை வந்து அப்ளை பண்ணும்போது உங்களுடைய ஹேரில் வந்து ஆயில் இல்லாமல் பார்த்துட்டு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒன் ஹவர் கழித்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஹேர் வாஷ் பண்ணி பார்க்கும்போது உங்களுடைய முடி முழுசும் நல்லாவே கருப்பாக வந்து இங்கே இருக்குங்க. வாரம் வந்து நீங்கள் ஒரு தடவை மட்டும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நிச்சயம் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஃபஸ்ட் டைம் பார்க்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் மறக்காமல் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.